விவசாயி நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பன்றி வளர்ப்பு அல்லது அதை செய்ய விரும்பினால், இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இன்று இந்த வீடியோவில் நீங்கள் பன்றி தீவனத்தில் எந்த பசுந்தீவனத்தை பயன்படுத்தலாம் என்பது பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்குவோம். பன்றி வளர்ப்பில் எங்களின் மிகப்பெரிய முயற்சி, பன்றியை விரைவில் 100 கிலோ செய்து விற்பனைக்கு தயார் செய்வதுதான். இதற்கு பன்றிக்கு தீவனத்தில் நிறைய புரதம் தேவைப்படுகிறது. ஊட்டத்தில் உள்ள புரதத்தின் பெரும்பகுதி சோயாபீன் ஆலை, மீன் அல்லது இறைச்சி எலும்பு ஆலை மற்றும் பிற புரதம் நிறைந்த தானியங்களுடன் வழங்கப்படுகிறது. இதில் சோயாபீன் முன்னணியில் உள்ளது. சோயாபீன் பன்றி வளர்ப்பவர்களால் பன்றி தீவனத்தில் புரதம் நிறைந்த தானியமாக பயன்படுத்தப்படுகிறது. அவற்றின் முடிவு பன்றிக்கு சாதகமானது. ஆனால் பன்றி விவசாயி அவற்றை முழு மனதுடன் பயன்படுத்த தயாராக இல்லை. ஏனெனில் சந்தையில் அவற்றின் விலை மிக அதிகமாக உள்ளது. Agrijivan என்ற எங்கள் அமைப்பின் நோக்கம் பன்றி தீவனத்திற்கான மாற்று புரத மூலங்களைக் கண்டுபிடிப்பதாகும். இது ஒரு பன்றி வளர்ப்பாளர் எளிதாகவும் குறைந்த விலையிலும் பெறலாம். இது சம்பந்தமாக பன்றிகளுக்கு பசுந்தீவனம் புரதத்தின் நல்ல மூலமாகும். இந்த முழு வீடியோவில் பன்றி தீவனத்தில் பல்வேறு வகையான பசுந்தீவனங்களை சேர்ப்பது பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் தருகிறோம். வரும் ஆண்டுகளில் தானியங்களின் விலை இன்னும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மற்றும் சோயாபீன் உணவு விதிவிலக்கல்ல. தானியங்கள் மற்றும் சோயாபீன் உணவின் விலை அதிகரிப்பு பன்றி தீவன விலையையும் பாதிக்கிறது. பன்றி வளர்ப்பில் எங்கள் வெற்றியை தொடர விரும்பினால், சோயாபீன் உணவு மற்றும் பிற விலையுயர்ந்த புரத மூலங்களுக்கு மாற்றாக நாம் கண்டுபிடிக்க வேண்டும். எனவே இந்த வீடியோவைப் பற்றி மேலும் பேசுவதற்கு முன், அனைத்து விவசாயி நண்பர்களுக்கும் ஒரு முக்கியமான தகவலை வழங்க விரும்புகிறோம். நீங்கள் புதிய பன்றி வளர்ப்பாளராக இருந்தால், உங்களுக்கு பன்றி வளர்ப்பு பற்றி தெரியாது. மேலும் இதனுடன் நீங்கள் அதைப் பற்றிய தகவலை பெற விரும்புகிறோம். உங்கள் பண்ணையில் உள்ள பன்றிகளுக்கு தீவனம் தயாரித்தல் மற்றும் அவற்றின் தீவன சூத்திரங்கள். பிறகு நீங்கள் எங்கள் அமைப்பான agrijivan வெளியிட்ட பன்றி வளர்ப்பு பயிற்சி புத்தகத்தை படிக்க வேண்டும். இந்த புத்தகம் 11 வெவ்வேறு மொழிகளில் கிடைக்கிறது. ஹிந்தி, ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, தமிழ், ஆசாமிகள், பெங்காலி, பஞ்சாபி, குஜராத்தி, மராத்தி, ஒரியா. தீவனம் தயாரிப்பதுடன் பன்றி வளர்ப்பு பற்றிய முழுமையான தகவல்களும் இந்நூலில் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்க விரும்பினால், அதன் இணைப்பு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தின் டெலிவரி மற்றும் கேஸ் ஆன் டெலிவரி கிடைக்கும். புத்தகத்தைப் பற்றிய கூடுதல் தகவல்களைப் பெற, நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு அழைக்கலாம் அல்லது செய்தி அனுப்பலாம். எனவே இப்போது இந்த வீடியோவின் தலைப்புக்கு வருவோம். அது பன்றி தீவனத்தில் பசுந்தீவனத்தின் பயன்பாடு. பன்றி தீவனத்தில் பசுந்தீவனம் சேர்க்கும் முன், பன்றி வளர்ப்பவர் சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அவை பின்வருமாறு. பன்றிகள் மற்ற இறைச்சி மற்றும் ஆடு, மாடு, எருமை, செம்மறி ஆடுகள் போன்ற கறவை விலங்குகளைப் போல அலறுவதில்லை. ஏனெனில் அவற்றின் செரிமான அமைப்பு அவற்றிலிருந்து வேறுபட்டது.
பன்றி தீவனத்தில் எளிய கலவைகள் கொண்ட ஃபயர் தானியங்களைச் சேர்ப்பது நல்லது என்பதற்கான காரணம் இதுதான். எளிய கலவைகளில் நார்ச்சத்து உள்ள மற்றும் பன்றிகள் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய பசுந்தீவனங்களை மட்டுமே பன்றி தீவனத்தில் சேர்க்க வேண்டும். இந்தியாவில் விலங்குகளுக்கு கிடைக்கும் பசுந்தீவனங்களில் பெரும்பாலானவை ரூமினன்ட் விலங்குகளின் தேவைக்கேற்ப மட்டுமே கிடைக்கும். எனவே பன்றிகளுக்கு ஏற்ற பசுந்தீவன வகைகளை கண்டறிய வேண்டும். எனவே பன்றிகளின் தேவைக்கேற்ப சில பசுந்தீவனங்களை இங்கு கூறுகிறோம். முதல் பசுந்தீவனம் அல்ஃபல்ஃபா புல். அல்பால்ஃபா என்பது மூன்று இலைகள் மற்றும் நீல ஊதா பூக்கள் கொண்ட ஒரு பச்சை தீவனமாகும். இது ஃபபேசியாய் பட்டாணி மற்றும் பீன் குடும்பம் சேர்ந்தது. உலகில் விலங்குகளுக்கு அதிகம் பயன்படுத்தப்படும் பசுந்தீவனம் இதுவாகும். தினை, மக்காச்சோளம் மற்றும் நெஃபியர் புல் போன்ற மற்ற பசுந்தீவனங்களை விட இது அதிக சத்தானது மற்றும் இதில் உள்ள நார்ச்சத்து மற்ற பசுந்தீவனங்களை விட பன்றிகளுக்கு அதிக செரிமானமாகும். இன்னொரு பசுந்தீவனம் சிவப்பு குளோவர். சிவப்பு குளோவர் அதன் அறிவியல் பெயர் ட்ரிஃபோலியம் பிரடென்ஸ். இது ஒரு குறுகிய கால மற்றும் வற்றாத தாவரமாகும். இது எந்த பருவத்திலும் நடப்படலாம். இந்த தீவனம் 30 முதல் 70 சென்டிமீட்டர் வரை வளரும். இது அல்ஃபல்ஃபா புல் போன்ற மூன்று இலைகள் கொண்ட தாவரமாகும். ஒவ்வொரு இலையும் 15 முதல் 30 மில்லிமீட்டர் நீளமும் 8 முதல் 15 மில்லிமீட்டர் அகலமும் கொண்டது. இந்த செடியின் இலைகளின் சிறப்பு என்னவென்றால், அதன் மேல் பகுதியில் மஞ்சள் நிற பிறை வடிவ உருவம் உள்ளது. இந்த தாவரத்தின் பூக்கள் அடர் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது பெரும்பாலும் தீவன பயிராக பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் இது நல்ல ஊட்டச்சத்து மதிப்புள்ள பசுந்தீவனம். இதில் calcium, chromium, magnesium, niacin, phosphorus, potassium, thiamine மற்றும் வைட்டமின் சி ஆகியவை உள்ளன. இது பன்றிக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும். மூன்றாவது பசுந்தீவனம் வெள்ளை குளோவர். இது சிவப்பு குளோவரின் அதே ஊட்டச்சத்து மதிப்பையும் கொண்டுள்ளது. மேலும் கிட்டத்தட்ட அதைப் போலவே இருக்கிறது. ஆனால் அதன் பூக்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கும். இதுவும் பன்றிகளுக்கு நல்ல பசுந்தீவனம். பன்றிகளுக்கு மற்ற சிக்கலான மற்றும் அதிக நார்ச்சத்து பசுந்தீவனங்களை பயன்படுத்தக் கூடாது. பன்றி தீவனத்தில் பசுந்தீவனம் மட்டுமே தீவனமாக பயன்படுத்த பரிந்துரைக்கப்படவில்லை. இதில் உள்ள அதிக நீர்ச்சத்து உங்கள் பன்றிக்கு வயிற்றுப்போக்கை உண்டாக்கும். மேலும் பன்றியின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் பசுந்தீவனத்தில் இல்லை. எனவே பன்றி தீவனத்தில் பசுந்தீவனத்தை சீரான அளவில் பயன்படுத்த வேண்டும். கறந்த பன்றிகளின் தீவனத்தில் பசுந்தீவனத்தை பயன்படுத்தக் கூடாது. ஏனெனில் பசுந்தீவனத்தில் உள்ள நார்ச்சத்தை சரியாக ஜீரணிக்கும் அளவுக்கு அவற்றின் செரிமான அமைப்பு இன்னும் வளர்ச்சியடையவில்லை. ஆனால் பன்றிகளின் தீவனத்தில் 5 முதல் 10 விழுக்காடு வரையிலும், வயது வந்த பன்றிகளின் தீவனத்தில் 15 முதல் 20 விழுக்காடு வரையிலும் பசுந்தீவனத்தைச் சேர்க்கலாம். பசுந்தீவனத்துடன் மந்தநிலையின் போது காய்கறி சந்தையில் கிடைக்கும் மலிவான பழங்கள் மற்றும் காய்கறிகளை உங்கள் பண்ணையில் உள்ள பன்றிகளின் தீவனத்தில் பயன்படுத்தலாம்.
இந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளின் சரியான அளவு அவற்றை பன்றி தீவனத்தில் சேர்ப்பது அவசியம். பன்றி வளர்ப்பவர்கள் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சரியான அளவில் பயன்படுத்தாவிட்டால், அது பன்றிக்கு தீங்கு விளைவிக்கும். எங்கள் நிறுவனத்தின் agrijivan பன்றி பண்ணையில் நீண்ட காலமாக பழங்கள் மற்றும் காய்கறிகளை பன்றி தீவனத்தில் சேர்த்த பிறகு, எங்கள் நிறுவனம் வெவ்வேறு பழங்கள் மற்றும் காய்கறிகளை பன்றி தீவனத்தில் சேர்க்க பல்வேறு தீவன சூத்திரங்களை உருவாக்கியுள்ளது. அவர்களின் தகவல்கள் எங்கள் நிறுவனம் வெளியிட்டுள்ள புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. பன்றி தீவனத்தில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்ப்பது மற்றும் அவற்றின் தீவன சூத்திரம் பற்றிய தகவல்களை பெற விரும்பினால், இந்த புத்தகத்தை வாங்கலாம். எனவே விவசாயி நண்பர்களே, எங்களின் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து, இந்த வீடியோவை அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் பகிரவும். பன்றி வளர்ப்பு பற்றிய மேலும் சமீபத்திய தகவல்களைப் பெற எங்கள் சேனலுக்கு குழுசேரவும்.